எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே இந்த நீரூற்றுகள் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறது நாம் பார்க்கிறோம். அவருடைய வழிகளையும் அவருடைய பாதைகளையும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறார். ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். தேவ பிள்ளையை, சங்கீதம் 136ஆம் சங்கீதம் 16வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மை வனாந்தரத்தில் நடத்தும் தேவன். இவ்வுலக வாழ்க்கை ஒரு வனாந்தரமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நமக்கு சொந்தமானது ஒன்றுமே இல்லை. நாம் பரலோகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம், தேவனுடைய இருப்பிடத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தின ஆண்டவர் நம்மையும் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நம்மை வனாந்தரத்தில் நடத்தின தேவனாய் கர்த்தரை துதியுங்கள். தேவனுடைய பிள்ளையே, எப்படியெல்லாம் கர்த்தரை நடத்தி இருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, தேவன் நம்மை நடத்துகிற விதத்தை குறித்து மோசே எழுதக்கூடிய காரியம், ஒரு மனிதன் தன் பிள்ளை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த எல்லா வழிகளில் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. நன்றாக ஞாபகித்துக் கொள்ள வேண்டும். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல கர்த்தர் நம்மை சுமந்து வந்தார். இந்த வனாந்தரத்திலே கர்த்தனை சுமக்கிற தேவனாக இருக்கிறதை மறந்துவிடக்கூடாது. தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வனாந்தர வாழ்க்கை கர்த்தருக்கு தெரியும். நம்முடைய சூழ்நிலைகள் எத்தனை என்பது தெரியும். நம்முடைய வழிகள் தாறுமாறு என்பது கர்த்தருக்கு தெரியும். நாம் அநேகவரை விழுந்து போகிறோம் என்பது கர்த்தருக்கு தெரியும். ஆனாலும் கூட கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் தோளில் சுமந்து வருகிறேன். நம்முடைய ஆண்டவர் ஒரு தகப்பனை போல நம்மை நடத்துவதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆகார் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். அவளுக்கு நீர் கிடைக்காமல் அநேக நாட்கள் அநேக நாட்கள் ஒரு அலைந்து திரிந்ததை கண்டு கர்த்தர் ஆகாரை விசாரித்து அவளுக்கு ஒரு நீரூற்றை கர்த்தர் கொடுத்தார். இந்த வனாந்தர வாழ்க்கையிலே நீ நடந்து போகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலே உன்னை அழைத்திருக்கிற தேவன் உன்னை கைவிடவில்லை என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ நானும் தேவனை அறிந்து ஆராதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் தேவன் நம்மை அழைத்து வருகிற தேவனாகிய கர்த்தர். ஆகவேதான் சங்கீதம் 136:23 நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். ஏனென்றால் அவர்தான் நம்மை உயர்த்தினவர், அவர்தான் நம்முடைய தாழ்வில் இருந்து நம்மை தூக்கினவர். ஆகவேதான் நாம் சொல்லுவோம், எப்படியெல்லாம் நடத்தினாரா, தகப்பன் சுமப்பது போல கர்த்தனை சுமந்து வந்தார். அருமையான பிள்ளை, இந்த வனாந்திரத்தில் உன்னை பாதுகாக்கிற தேவனாகவே கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். நாம் சிந்திப்போமானால் அக்னி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் வழிகாட்டி நடத்தின.
எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, யாத்திராகமம் 13:20-23 வாசிக்கும் பொழுது தேவன் அக்னி ஸ்தம்பமாகவும் மேகஸ்தம்பமாகவும் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை இதோ சத்துருக்கள் நெருங்காதபடி, இதோ சீதோஷ நிலைமை மாற்றி கொடுக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தர் அவர்களை பாதுகாத்து வந்ததை குறித்து சிந்திக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலே உன்னை அழைத்திருக்கிற தேவன் உன்னை வழிநடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகவே தான் அவன் சொன்னான், வனாந்தரத்தை நடத்தி வந்த கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொன்னான். தெய்வ பிள்ளையே, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல சுமந்து வந்த தேவன், அக்னி ஸ்தம்பத்திலும் மேகஸ்தம்பத்திலும் நினைத்தவர், நம்முடைய தாழ்வில் இருந்து நம்மை நினைத்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே இந்த நாளில் நாம் சோர்ந்து போக வேண்டாம். எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் கொடுக்கும் பொழுது அவர் நம்மை அற்புதமாய் நடத்துவார். சிந்தித்து பாருங்கள், பார்வோனின் சேனைகள் இஸ்ரவேலை சேர முடியாதபடிக்கு அக்னி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் அவர்களை பாதுகாத்து கொண்டு வந்தது. தேவனுடைய பிள்ளை, சத்துருக்குனை தொடாதபடிக்கு பாதுகாக்கிறவர், உன் வாழ்க்கையில் நன்மை செய்யும்படி அவனை பாதுகாக்கிறவர், உனக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, நீர் என்னை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறவர், நம்மை நடத்துகிற தேவன், வனாந்தரத்திலே நம்மை நடத்தும் தேவன். இந்த நாளுக்குரிய இந்த செய்தியை கர்த்தர் கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்து. உன்னை வனாந்தரத்திலே கர்த்தர் நடத்துவார். இவ்வுலக வாழ்க்கையிலே நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உனக்கு நன்மையும் கிருபையும் உன்னை தேடி வரும். ஜீவனுள்ள நாளெல்லாம் உன்னை நடத்த கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உன்னோடு கூட கர்த்தர் இருப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவை, நீர் எங்களை நடத்துவேன் என்று சொன்னதுக்காய் ஸ்தோத்திரம். வனாந்தரத்திலே கர்த்தாவை எங்களை நடத்தி வருகிறதுக்காய் உமக்கு நன்றி. ஆகவே தான் கர்த்தாவை நாங்கள் வாசித்த பொழுது வனாந்தரத்தில் எங்களை நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவை எங்கள் தாழ்மையிலிருந்து எங்களை தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி சங்கீதக்காரனை போல நாங்களும் சொல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கொடுறோம். உம்முடைய கிருபை, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.